Dear viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜிகே கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். அறிவியல் கண்டுபிடிப்புகள், அதாவது inventions, எந்த கருவியை கண்டுபிடிச்சிருக்காங்க, யார் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த ஜிகே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்கன்னா அங்கேயும் யூஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம இது எல்லாமே நம்ம ஜெனரலாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. கூட்டல் இயந்திரம் கண்டுபிடிச்சவங்க பிளேசி பாஸ்கல், ஏரோப்ளேன் ரைட் சகோதரர்கள், சைக்கிள் டயர் டன்லப், பீரங்கி ஜெர்மானியர், சினிமா நிக்கோலஸ் லூமியர், மின்காந்தம் வில்லியம் ஸ்டார்ஜியன், செல்போன் ரெண்டர் பெர்ஜர், சலவை இயந்திரம் அதாவது வாஷிங் மிஷின் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது JM Gendriel, helicopter Igor Sikorsky, laser Theodore Maiman, pendulum கடிகாரம் கிறிஸ்டியன் யூஜின், எலக்ட்ரிக் விளக்கு Thomas Alva Edison, generator பிசியன்டி, இடிதாங்கி Benjamin Franklin, phonogram Thomas Alva Edison. So இதெல்லாமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான ஜிகேவோட பார்க்கலாம். Thank you.